வரும்போது பார்த்தோன்னா என்ன இவ்வளோ தூரத்தில் கொண்டு வராரு அப்படின்னு நினைச்சேன் நான். இங்கே வந்து பசங்க செய்கிறத பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. உங்ககிட்ட நிறைய திறமைகளை பார்க்குறேன். நான் இவர்கிட்ட முதல் முதல்ல சொன்னேன்னா, தப்பு தப்பாக கூட பசங்க செய்யட்டும், பரவாயில்ல, திருத்திக்கலாம். தப்பை வந்து நம்ம திருத்திக்கலாம். செய்யாமல் இருக்கிற பசங்களால் மட்டும்தான் திருத்த முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வரவே வராது இல்லையா? அதனால் உங்ககிட்ட நிறைய நுணுக்கங்களை பார்க்குறேன். அதை ஒருங்கிணைக்க வேண்டிய கடமை மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது. இன்னும் அதை எவ்வளோ துல்லியமாக செய்யலாம், எவ்வளோ நல்லினமாக செய்யலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன திருத்தங்கள் மட்டும்தான் இருக்குது. இதை செய்யலாம், இதை சே தேவையில்லாத செய்யக்கூடாது, தேவையானதெல்லாம் ஒதுக்கி அதை ஒ- ஒரு பிரிவாக பிரித்து உங்களை செய்யலாம். ஏன்னா நூறு பாயிண்ட்ஸ் இருக்குது டோர்னமெண்ட்டில். நூறு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குற நேரம் ஒரு நிமிஷம் தான் கொடுப்பாங்க. நீங்கள் பத்து நிமிஷம் செய்யட்டாங்க, ஒரு நிமிஷத்தில் நூறு பாயிண்ட்ஸுக்கு உண்டான நளினத்தை செய்யணும். அப்போ நம்ம தேவையில்லாத செய்யக்கூடாது இல்லையா? அந்த நளினத்தில் உங்ககிட்ட நிறைய விஷயம் பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் எங்கள் டோர்னமெண்ட்டில் ஸ்டேட் லெவலில் பண்ணக்கூடிய திறமை சார், சரிங்களா? நல்லா தைரியமாக நல்லா பண்ணுங்க. நல்லா சொல்லிக் கொடுத்த பசங்க என் கிளாஸில் பண்ண சொல்லுவோம். யாருப்பா டோர்னமெண்ட் வந்து முதல்ல செஞ்சு காமிங்கன்னா வரவே மாட்டாங்க, பின்னாடி ஒதுங்கி நிற்பாங்க. அந்த ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க என்னதான் இருந்தாலும். ஆனால் இங்கே நான் செய்கிறேன், நான் நாலு பேரை இது ரொம்ப நேரம் செய்கிறீங்க, இவ்வளோ நேரம் ஸ்டெமினா வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் தான் செய்கிறாங்க என் கிளாஸ் பசங்க. நான் சொல்லி தருவதுலேயே பத்து செகண்ட் இருபது செகண்ட் மேலே செய்ய மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பார்க்குறீங்க ரொம்ப நேரம் செஞ்சுட்டு இவ்வளோ திறமை இருக்குது, இவ்வளோ நேரம் சுத்த முடியுதுன்னும் போது நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ உங்ககிட்ட ஒருங்கிணைச்சு ஒரு நிமிஷத்துக்குள்ளே செய்ய வச்சோம்னா உங்ககிட்ட எவ்வளோ ஸ்டெமினா இருக்குது, அதை எவ்வளோ பர்ஃபெக்டாக செய்வீங்கன்றதை என்னால் பார்க்க முடியும்.